Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழின் முத்தப்பருவத்தின் ஆறாவது பாடலை இங்கே நாம் காண இருக்கிறோம். முதலில் வருவது அம்மைக்கான வாழ்த்துப் பாடல். துடைக்கின்ற துயரங்கள் தொடராமல் துயர் நீக்கும் தூமணியே, படைக்கின்ற பாவங்கள் பார் முழுதும் படராமல் பார்த்தருளே, அடைக்கின்ற அழுக்காறும் அவதூறும் அணுகாமல் அழித்தருளே, புடைக்கின்ற பெருநோய்கள் புறம் காண போர் தொடுப்பாய் புனிதவதியே. தொடர்வது தமிழ் தழையத் தழைத்த தையலின் முத்தப்பருவத்தின் ஆறாவது பாடல். பைவைத்த துத்திப் பரூஉச் சுடிகை முன்றில் பசுங்கொடி உடுக்கை கிழியப் பாயிருள் படலம் கிழித்து எழு சுடர்ப்பகுதி பரிதிக் கொடிஞ்சி மான்தேர் மொய்வைத்த கொய் உளை வயப்புரவி வாய்ச்செல்ல முன்கோல் பிடித்து நெடுவான் முற்றத்தை இருள்பட விழுங்கும் துகில்கொடி முனைக்கணை வடிம்பு நக்கா மைவைத்த செஞ்சிலையும் அம்புலியும் ஓட நெடு வான்மீன் மணந்து உகந்த வடவரை முகந்தநின் வயக்கொடி எனப் பொலியும் வஞ்சிவர் வளாக நொச்சித் தெய்வத் தமிழ்க்கடல் தழையத் தழைத்தவள் திருப்பவள முத்தம் அருளே. தேல் வைத்த ஒண்கொடியை வலம் வைத்த பெண்கொடி திருப்பவழ முத்தம் அருளே. தொடர்வது பாடலின் தெளிவுரை. பாம்பின் படம் வைக்கப்பட்ட பொருந்திய பொறிகளை உடைய பருத்த வெட்ட வெளியில் அண்டத்தில் பசிய கொடியான நிலமடந்தை விளங்குகிறாள். கடல் பரப்பானது பூமி தேவியின் ஆடையாக விளங்குகிறது. பரவி இருக்கின்ற இருளாகிய படலத்தை நீக்குவதற்காக கதிரவன் உதிக்கின்றான். கடலின் நடுவே நிலமடந்தையின் ஆடையாக விளங்குகின்ற கடலின் நடுவே கடல் ஆடை கிழியுமாறு ஒளியை உடைய கதிர் எழும்பி வருகின்றது. அது வட்டமான மொட்டாக ஒளி பொருந்திய வட்டத் தேராக அமைந்திருக்கின்றது. கதிரவனின் வட்டமான மொட்டை உடைய குதிரை பூட்டிய தேர் வண்ணம் அமைந்த கத்தரிக்கும் பிடரி மயிரை உடைய வெற்றி குதிரையிடம் செல்லும்படி தாற்றுக்கோல் பிடித்ததைப் போல் பெரிய வான்முற்றத்தை இருள் நீங்கச் செய்கிறது. இருள் நீங்கச் செய்யும் வெண்ணிறமான சேலை கொடிகள் நுனியுடைய அம்புகளின் வடுப்படாத மேகத்தில் பொருந்தியிருக்கின்றன. செம்மையான வானவில்லும் சந்திரனும் ஓடுமாறு நெடிய விண்மீன்கள் பொருந்தி நிற்கின்றன.
மேருமலையின் மேல் வலிமையான கொடி எனச் சொல்லும்படியாக சிறந்த மேகங்கள் இறங்குகின்றன. அதுபோலவே வடக்கு மலையான மேருமலையில் விளங்கும் காட்சி போல சிறந்த மேகங்கள் இறங்கும் இடங்கள் அமைந்த மதில்களை உடைய தெய்வத்தன்மை பொருந்திய தமிழ்க்கூடல் செழிக்கச் செழித்தவளே, அழகிய பவளவாயின் முத்தம் தந்தருள்வாயே. மீன் வரைந்த ஒளி பொருந்திய கொடியை வெற்றி கொடியாகக் கொண்ட பொன்கொடியே, கொடி இடையாளே, திரு பவளவாய் முத்தம் அருளே. பூமியை ஆதிசேடன் என்ற பாம்பு தலையில் தாங்குவதாகவும் அந்த பூமியாகிய நிலமடந்தைக்கு கடலே ஆடை என்றும் கூறுவது மரபு. இருளை விலக்க வரும் ஒளி உதயச் சூரியன் கடல் ஆடையை கிழித்து 7 குதிரைகள் பூட்டிய வட்டத் தேரில் பவனி வருவது என்பது கவியின் அருமையான வர்ணனை. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். பை நச்சுப்பை, துத்தி பாம்பு படத்தில் உள்ள புள்ளிகள், கடிகை உச்சி, கொடிஞ்சி தேரின் பகுதி, மான் குதிரை, கொய் கத்தரித்த, உளை பிடரிமயிர், வயம் வெற்றி, மஞ்சிவர் மேகம் தவழும், நொச்சி மதில். தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை இசையாய் செவிகள் நுகரும் நேரம்.
பை வைத்த துத்தி பருவுச் சுடிகை முன்றில் பை வைத்த துத்தி பருவுச் சுடிகை மூன்றில் பசுங்கொடி உடுக்கை கிழிய பசுங்கொடி உடுக்கை கிழிய பாயிருள் படலம் கிழித்து எழு சுடற்பகுதி பாயிருள் படலம் கிழித்து எழு சுடற்பகுதி பருதி கொடுஞ்சி மான்தே பருதி கொடுஞ்சி மான்தே மொய் வைத்த கொய்யுளை வயப்புதவி வாய்சல மொய் வைத்த கொய்யுளை வயப்புதவி வாய்சல முக்கோல் பிடித்த நெடுவான் முக்கோல் பிடித்த நெடுவான் முன்றதை இருள் பட விழுங்கும், முன்றத்தை இருள் பட விழுங்கும் துயில் கொடி முனைக்கணை வடிம்பு நக்கா. முற்றத்தை இருள் பட விழுங்கும் துயில் கொடி முனைக்கணை வடிம்பு நக்கா. மை வைத்த செஞ்சிலையும் அம்புலியும் ஓட, மை வைத்த செஞ்சிலையும் அம்புலியும் ஓட நெடுவான் மீன் மணந்து கந்தவடவரை, நெடுவான் மீன் மணந்து கந்தவடவரை முந்த நின் வயக்கொடி எனப் பொலியும், முகுந்தனின் வயக்கொடி எனப் பொலியும் மஞ்சிவர் வளாக நொச்சி, மஞ்சிவர் வளாக நொச்சி தெய்வ தமிழ்கடல் தழைய தழைத்தவள், தெய்வ தமிழ்கடல் தழைய தழைத்தவள் திருப்பவழமுத்தம் அருளே, திருப்பவழமுத்தம் அருளே. சேல் வைத்த ஒன் கொடியை வலம் வைத்த பெண் கொடி, சேல் வைத்த ஒன் கொடியை வலம் வைத்த பொன்கொடி திருப்பவழமுத்தம் அருளே, திருப்பவழமுத்தம் அருளே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்வது ஐயனின் திருவிளையாடல் பகுதியாகும். இன்று நாம் காண இருப்பது இரண்டு திருவிளையாடல்கள். முதலில் வருவது வேதத்திற்கு பொருள் அருளுதல். ஒரு சமயம் கண்வரும் கர்கரும் வேதத்தின் பொருளறியாது தவித்த போது அரபத்தர் என்னும் முனிவரின் ஆலோசனையின் பேரில் மதுரை மாநகர் வந்தடைந்து கார்த்திகை பௌர்ணமி தொடங்கி அடுத்த கார்த்திகை பௌர்ணமி வரை ஓராண்டு பூஜைகள் செய்த பயனால் இறைவன் குரு உருவாகி அவர்களுக்கு பொருள் உரைத்தார் என்பது ஒரு திருவிளையாடல். அடுத்ததாக வருவது மாணிக்கம் விற்றல். உக்ரபாண்டியனின் புதல்வனான வீரபாண்டியனுக்கு வேறு மங்கையர்களிடம் புதல்வர்கள் இருந்தாலும் பட்டத்து ராணியிடம் குழந்தை இல்லை. பல நோன்புகளை செய்ததின் விளைவாக நல்லதொரு மகன் பிறந்தான். அவனுக்கு 5 வயதாகும் போது வீரபாண்டியன் வேட்டையில் கொல்லப்பட்டதால் பட்டமகிஷியின் குழந்தையான இளம் குமரனுக்கு பட்டம் கட்ட எண்ணி கருவூலத்தை திறந்து நோக்கிய போது அங்கு அரசனின் மணிமகுடம் மற்றும் விலையுயர்ந்த ரத்தினங்கள், பொன் யாவும் களவாடப்பட்டது தெரிகிறது. செய்வதறியாமல் இறைவனை வேண்டி நின்ற போது ஒரு மணிவணிகர் வேடம் பூண்டு வந்து விலை உயர்ந்த மணிகளை கொடுத்து மறைந்தார். இதில் மணிமகுடம் செய்து குமரனுக்கு அபிடேக பாண்டியன் என்னும் பட்டம் கட்டியது ஓர் திருவிளையாடல். மேலும் ஐயனின் திருவிளையாடல்களை தொடர்ந்து சிந்திப்போம். முத்தப்பருவத்தின் ஆறாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்ததோடு ஐயனின் திருவிளையாடல்களையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.